பெருவெளி ரகசியம் பார்க்கும் அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். நாம் இன்று பார்க்கக்கூடிய செய்தி மாபெரும் ரகசியம். இது பல காலமாக சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் யோகிகளுக்கும் ஏன் சில கடவுள்களுக்கும் தெரியாத மாபெரும் ரகசியத்தை arutperunjothi ஆண்டவரின் பெரும் கருணையால் நாம் இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது என்னன்னா, இந்த உலகில் எப்படி முதன் முதலில் சமயங்களும் மதங்களும் தோன்றியது. இந்த உலகில் 6 கோடிகளுக்கு மேல் சமயங்கள் இருக்க, 6 கோடிக்கு மேல் சமய தெய்வங்கள் இருக்க, ஏன் வள்ளல் பெருமானார் arutperunjothi ஆண்டவரை உண்மை கடவுள் என்று சொன்னார்? மேலும் மானை காட்டி மானை பிடிப்பது போல், கொக்கின் கண்ணை தைத்து கொக்கை பிடிப்பது போல், உண்மையை சொல்வது போல் சொல்லி பொய்யில் இறக்கிவிடும் சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் வள்ளல் பெருமான் ஏன் அறவே வேண்டாம் என்று சொன்னார்? அதையும் கடந்து நாம் இதுநாள் வரை உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றும் சித்தர்களையும் சித்தர் மார்க்கத்தையும் சிறு பிள்ளை கூட்டம் என்று கூட சொல்லாமல் இந்த சித்தர் மார்க்கத்தை ஏன் வள்ளல் பெருமானார் குழந்தை மார்க்கம் என்று சொன்னார் என்பதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன்னாடி அறிவியலும் விஞ்ஞானமும் நாம் தாவரங்களில் இருந்து பரிணமிக்கப்பட்டு மனித தேகத்திற்கு வந்தோம் என்று சொல்கிறது. மெய்ஞானமும் அதை தான் சொல்கிறது. திருவாசகம் புல்லாகி பூடாகி என்று பாடுகிறது. புல்லாகி பூடாகி புலந்த நாள் போதாதோ என்று பட்டினத்தாரும் பாடுகிறார். அஞ்ஞான இருளில் ஒன்றும் தெரியாமல் உணர்ச்சி இன்றி கிடந்த காலம் போக அவ்விருளை விட்டு நீங்கிய காலத்தே இவ்வுலகத்தின் இடத்து நெல் புல் மரம் செடி பூடு முதலியவாகவும் பிறந்தோம் என்று வள்ளல் பெருமானும் பாடுகிறார். இப்படி இப்படி பிறந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து மனித தேகத்திற்கு வந்தோம். பிறகு இந்த உலகின் மிகப்பெரிய நாகரிக கூட்டமாக மாறினோம். குழவியாய் பிறந்து மழலையாய் தவழ்ந்து குமாரப்பருவம் வாலிப பருவம் எய்தினோம். பின்பு சிறு அறிவு விளங்கத் தொடங்கியது நமக்கெல்லாம். பிறகே சமாதி தவம் யோகம் விளையத் தொடங்கியது. சமய மதங்கள் உருவானது. ஆனால் இந்த சமய மதங்களை இந்த பூமியில் உருவாக்கியது யார்? இந்த மாபெரும் ரகசியத்தை வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் suthasanmarga கொள்கை என்ற தலைப்பில் தருகிறார். அதாவது பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, சர்வ சித்தியை உடைய தனி தலைமை பதியாகிய ஆண்டவரை நோக்கி ஆன்மாக்கள் தவம் செய்து படைத்தல் முதலிய ஐந்தொழிலையும் பெற்றுக்கொண்ட மூர்த்திகள் ஆகியவர்.
ஒரு தொழிலை உடைய பிரம்மாவும், இரண்டு சித்தியை உடைய விஷ்ணுவும், மூன்று சித்தியை உடைய ருத்திரனும் இது போன்ற மற்றையர்களும். ஆனால் நம்ம நினைக்கலாம், ஆன்மாக்கள் எல்லாம் ஆண்டவனை நோக்கி தவம் செய்து படைத்தல் முதலிய ஐந்தொழிலையும் பெற்றுக்கிச்சே, இது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம், எவ்வளோ பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், எவ்வளோ பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் நம்ம நினைக்கலாம். ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆன்மாக்கள் ஆண்டவரை நோக்கி தவம் செய்து பஞ்ச கிருத்தியங்களை பெற்றுக்கொண்டு என்பது போற்றக்கூடியதுதான், ஒன்றும் தவறில்லை. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய தவறு இருக்கிறது. இந்த ஐந்தொழிலை பெற்றுக்கொண்ட முக்கியமாக பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் இந்த மூன்று நபர்கள், இந்த மூவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு ஒன்று இருக்கிறது. அந்த தவறு என்னவென்றால், இயற்கை உண்மையராகவும், இயற்கை அறிவினராகவும், இயற்கை இன்பினராகவும், நிற்குணராகவும், சிற்குணராகவும், நித்தியராகவும், சத்தியராகவும், ஏகராகவும், அநேகராகவும், ஆதியராகவும், அனாதியராகவும், அமலராகவும், அருட்பெருஞ்சோதியராகவும், அற்புதராகவும், நிரதிசியராகவும், எல்லாம் மாணவராகவும், எல்லாம் உடையவராகவும், எல்லாம் வல்லவராகவும் விளங்குகின்ற சர்வ சக்தியை உடைய ஆண்டவரிடம் இருந்து ஐந்தொழிலை பெற்றுக்கொண்ட மூவர்களும் ஐவராதிகளும் இப்படிப்பட்ட இயற்கை உண்மை கடவுளை இது நாள் வரை நமக்கு மறைத்து இந்த மூவர்கள் அனாதிகாலம் தொட்டு இன்று வரை இவர்களே நமக்கு கடவுளாக காட்டி நம்மை இது நாள் வரை வணங்கி வழிபாடு செய்து வர செய்தார்கள். மேலும் இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் ஆகிய இந்த மேற்குறித்த மூவரால் ஏற்படுத்திய தத்துவ சித்தி கற்பனைகளாகிய சமய மத மார்க்கங்களை அனுட்டித்து அவர்களையே கர்த்தாக்களாக, அதாவது இவர்களையே உண்மை கடவுளாக நினைத்து வணங்கி, அதாவது இந்த ஐவராதிகளையும் மூவர்களையும் கடவுளாக வணங்கி வழிபாடு செய்து வருகின்ற இதுவரையும் உள்ள ஆன்மாக்கள் மேற்குறித்த இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் பதவிகளை இப்படி வணங்கிய ஆன்மாக்கள் லேசம் பெற்று கொண்டார்கள். அதாவது மிக குறைவாக கொஞ்சமாக பெற்று கொண்டார்கள். இப்படி இந்த கடவுளர்களிடமிருந்து கொஞ்சமாக சித்துக்களை பெற்று கொண்டவர்களாம் யார் என்றால் மகான் thirumoolar, மகான் சுப்பிரமணியர், அகத்திய மாமுனிவர், இன்னும் எத்தனையோ sithargal, ஞானிகள், யோகிகள், ஏன் இதனால் வரை நம்ம பார்த்த அனைத்து பெரியவர்களும் இவர்களிடம் இருந்துதான் அந்த சித்துக்களை லேசம் பெற்று கொண்டார்கள். ஆதலால் இந்த மூவர்களையும் எல்லா கடவுள்களையும் அசைப்பித்து அனுகிரகிக்கும் சர்வ சித்தியுடைய தனி தலைமை கடவுளின் சித்தியின் லேசங்கள் இவர்களுக்கும் உள்ளது. அதையும் நம்ம ஏற்றுக்கணும். ஆனால் இவர்கள் அந்த சர்வ சக்தியை உடைய கடவுளுக்கு கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்தில் இருக்கின்றார்கள். பெருமானார் இதை திருவருட்பா பாடலில் நமக்கு தெரிவிக்கின்றார். அடர் மலர்த்தடையால் தடையுறும் அயன்மால் அரண் மாயேச்சுரன் சதா சிவன் வான் படர்த்தரு விந்து பிரணவ பிரம்மம் பரைபரம் பரன் என்னும் இவர்கள் சுடர்மணி புதுவில் திருநடம் புரியும் துணையடியை பாதுகை புறத்தே இடர்கெடு வயங்கு துகள் என அறிந்தே ஏத்துவன் திருவடி நிலையே என்று பாடுகிறார். அதாவது இந்த கடவுளர்கள் அனைத்தும் இயற்கை உண்மை கடவுளின் பாதத்திற்கு, அதாவது அவருடைய பாதுகைக்கு மெதியடிக்கு அருகாமையில் கடக்கும் சிறு துகள் என்று பாடுகிறார் பெருமானார். ஆகவே பெருமானார் அடுத்த வரியில் சொல்கிறார், சமய தேவர்களை வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை என்கிறார். மேற்குறித்தவர்கள் அற்ப சித்தியை பெற்று அதில் மகிழ்ந்து அகங்கரித்து மேல்படிகள் ஏற வேண்டியவைகளை ஏறி பூரண சித்தியை அடையாமல் தடைப்பற்று நிற்பது போல் நில்லாமல் சர்வ சித்தியை உடைய கடவுள் ஒருவர் உண்டென்றும் அவரை உண்மை என்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டுமென்று கொள்ள வேண்டுவது சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய கொள்கை. இப்ப இதுவரைக்கும் எல்லாம் சரி, இதையெல்லாம் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? நமக்கு எப்படி தெரியும் கேட்டால், வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் அதை எழுதி வச்சாங்க, நம்ம தெரிஞ்சோம். ஆனால் இது வள்ளல் பெருமானுக்கு எப்படி தெரியுன்ற ஒரு கேள்வியை எல்லாருக்கும் எழலாம். இந்த வரியை படிக்கும்போது அதை நான் ஸ்க்ரீன்லேயே நான் காட்டுறேன், நல்லா பாருங்கள். பெருமானார் சொல்கிறாங்க, சர்வ சித்தியை உடைய கடவுள் ஒருவர் உண்டென்றும் அவரை உண்மை என்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டுமென்றும் கொள்ள வேண்டுவது சன்மார்க்க சங்கத்தவருடைய கொள்கை. இதை எனக்கு ஆண்டவர் தெரிவித்தார் என்று வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்கிறாங்க. இதையும் கடந்து சமய தேவர்களை வழிபாடு செய்தாலும் அது இயற்கை உண்மை கடவுளை சேரும் என்று சிலர் இருக்கிறார்கள், பேசுகின்ற இருக்கிறார்கள். பெருமானார் சொல்கிறார், சட துக்காதிகளை பொருட்படுத்தி உபாசனதி மார்க்கமாய் வழிபடுவது கொள்கை அல்ல என்கிறார். அதாவது இந்த கடவுளர்கள் அனைவரும் இறந்து போகின்றவர்கள் ஒரு காலத்தில் இவர்களை பொருட்படுத்தி, அதாவது சட துக்காதிகளை பொருட்படுத்தி உபாசன மார்க்கமாய் வழிபடுவது கொள்கை அல்ல என்கிறார். ஏனென்றால் நம்மை போல ஆன்மாக்களாகிய பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் போன்றவர்கள் இயற்கை உண்மை கடவுளை மறைத்து நமக்கு இவர்களை கடவுளாக காட்டி இந்த பூமியில் சமய மதங்களை தோற்றுவித்தார்கள். நம்மையும் இதுநாள் வரை வணங்கி வர வழிபாடு செய்யும் வைத்தார்கள். இவர்களே இவர்களை போற்றி வணங்குவதற்காக வேதங்களையும் இந்த மூவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். பெருமானார் சொல்கிறார் ஒரு இடத்தில், வேதங்கள் ஒரு காலத்தில் ருத்திரனாலும் வேறொரு காலத்தில் விஷ்ணுவனாலும் பிரிதோர் காலத்தில் பிரம்மனாலும் மற்றொரு காலத்தில் பராசரன் வியாசன் முதலிய முனிவராலும் தொகுத்தும் வகுத்தும் விரித்தும் பலவாறு செய்தார்கள் என்கிறார். இவர்களால் தொகுக்கப்பட்ட வேதாகமங்கள், இதிகாசங்கள், சாத்திரங்கள் எல்லாம் பொய்கள் என்றும் குப்பைகள் என்றும் வள்ளல் பெருமானுக்கு ஒரு கட்டத்தில் ஆண்டவரே சொல்கின்றார். இந்த ஆகமங்களுள் சில ருக்வேதம் போல் மந்திரகலையை குறித்தும், சில தைத்திரிய வேதம் போல் தந்திரகலையை குறித்தும், சில சாம வேதம் போல் உபயம் குறித்தும், சில அதர்வண வேதம் போல் உலகியலை குறித்தும் வருதலின் வேத சம்மதமாகியும், சில ஏகான்ம விரோத சாதிதத்திலின் வேத விரோதமாகியும் உபய மாயா காரியங்களை பெரும்பாலும் விரித்து விளக்கலான மகேச்சுர சதாசிவாதி மொழிக்கு பெரும்பாலும் பிரமாணம் அன்றி இத்துரிய மொழிக்கு பிரமாணம் ஆகாது என்கிறார் பெருமானார். இப்ப படித்தது என்ன புரியலன்னா இதற்கான விளக்கம் எளிமை என்னன்னா, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேதமும் ஆகமமும் ஈஸ்வரனுக்கும் சதாசிவத்திற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் வழி சொல்லுமே அன்றி உண்மை அறிவான அருட்பெருவெளிக்கு வழி காட்டாது என்று வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்கிறார். அதுதான் விரித்து விளக்கலான மகேச்சுர சதாசிவாதி மொழிக்கு பெரும்பாலும் பிரமாணமன்றி இத்துரிய மொழிக்கு பிரமாணம் ஆகாது என்க. இதை வள்ளல் பெருமானார் arutperunjothi அகவலிலும் சொல்கிறார். வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்று உளவாது ஓங்கும் மந்திரமே என்கிறார். மேலும் இந்த வேதம் மட்டுமல்ல, இந்த வேதம் காட்டிய கடவுளும் பொய் என்று பெருமானார் தெளிவாக சொல்கிறார். இது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், சிதம்பரம் நடராஜரை நிறைய அன்பர்கள் arutperunjothi ஆண்டவர் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். இதற்கான ஒரு ஆழமான விளக்கத்தை பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம், நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் சிதம்பரம் நடராஜரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தில்லைவாழ் அந்தணர் 3000 நபர்களை பற்றி நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நடராஜர் கைலாயத்தில் இருந்து பூமிக்கு இந்த பூமியில சிதம்பரத்திற்கு வரும்போது தனக்கு தொண்டு செய்வதற்காக 3000 அந்தணர்களை அழைத்து வந்தார் என்று சைவ சமயம் நமக்கு சொல்கிறது. அது என்ன சொல்கிறது என்று சற்று விரிவாக பார்ப்போம். சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு திருதுண்டு புரிந்தவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். இவர்கள் கைலாயத்தில் இருந்து வந்தவர்கள். இவர்கள் 3000 பேரும் 4 வேதங்களையும் 6 சாத்திரங்களையும் முறையாக கற்று அதன்படியே நடந்து பிறருக்கு தெளிவாக கற்றுக் கொடுப்பதிலும் சிறந்து விளங்கினர். இவர்கள் சைவ நெறிப்படி திருதொண்டு புரிந்து வந்ததால் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய திருதொண்ட தொகையில் தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என்று சிவபெருமான் முதலடி எடுத்து கொடுத்த சிறப்பை பெற்றவர்கள். முறையான சிவ வழிபாட்டிற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். இது சைவ சமயம் நமக்கு இதுநாள் வரை கூறியது. இதன் உண்மையை arutperunjothi ஆண்டவரின் பெரும் கருணையால் வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் தந்திருக்கிறார். பெருமானார் சொல்றாங்க, தில்லை 3000 என்பது 2999 பேர் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள். அதில் சுத்ததேகம் பெற்ற கர்ம சித்தர் ஒருவர். அந்த சிதம்பரம் எல்லையில் இருந்து இந்த 2999 பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கும் அங்கங்கு இருந்து அவர்கள் நிலைக்கு தக்கபடி அனுக்கிரகம் செய்து கொண்டு அந்த கூட்டத்தை அந்த கரும சித்தர் நடத்தி வந்தார். அந்த கலியுகம் ஆரம்பத்தில் அந்த சித்தர் அந்த கூட்டத்தோடு மறைந்தார்.
அந்த கரும சித்தருடைய உருவுதான் இப்போது குரு முகூர்த்தமாக சிதம்பரம் சபையில் வைத்திருக்கிறது என்றும், இப்போது சுத்த சன்மார்க்கத்தை விளங்கச் செய்ய வெளிப்பட போகின்றவர் ஞான சித்தர் என்றும் சொன்னார்கள். அந்த கரும சித்தருடைய உருவை நடனம் ஆடுவது போல இந்த உலகிலேயே முதல் முதலில் வடித்தவர், வடி அமைத்தவர் வெண்தாடி வேந்தர் என்கின்ற சண்முக வடிவேல் என்கின்ற ஒரு சித்தர்தான். ஆனால் அவர் முதன் முதலில் கரும சித்தருடைய உருவை குரு முகூர்த்தமாக தில்லையில் உள்ள சிதம்பரத்தில் தில்லையில் வைக்கவில்லை. அவர் முதன் முதலாக அந்த கரும சித்தருடைய உருவை வைத்தது உத்தரகோச மங்கையில் மரகதத்தால் வைத்தார். அதற்கு பிறகே தில்லையில் ஐம்பொன் சிலையாய் வடித்தார். கரும சித்தருடைய ஆட்சிக்கு முன்பால் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் என்ற மூவர்களுக்கே இங்கு வழிபாடுகளும் ஆலயங்களும் இருந்தது. அதற்கு பின்பு அருளல் தொழில் செய்கின்ற சதாசிவ ஆன்மாக்களுக்கு அரு உருவ வழிபாடான சிவலிங்க வழிபாடு உலகம் முழுவதும் தோன்றியது. ஈவன் மெக்காவில் உள்ள சிவலிங்கமும் சதாசிவத்தை குறித்ததே. தேவார பாடலில் மெக்கேஸ்வரம் என்ற ஆலயம் பெயரில் பாடல் உள்ளது. உலகம் முழுவதும் இருக்கின்ற ஆலயத்தை பற்றி பேசும்போது தேவாரம் மெக்கேஸ்வரத்தை பற்றியும் பேசுகிறது. மேலும் மெக்காவை போல மதினாவை பற்றி மதீஸ்வரம் என்று தேவாரம் பேசுகிறது, பாடுகிறது. சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஏனென்றால் சுத்த சன்மார்க்க அனுபவமே சதாசிவத்திற்கு மேல்தான். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆடுகின்ற ருத்திரன் வடிவம் வேறு, நடராஜரின் ஆட்டம் வேறு. ருத்திரன் 3 தொழிலை உடையவன், கரும சித்தர் 5 தொழிலை உடையவர். என்னடா நடராஜர கரும சித்தர் என்று சொல்கிறானே என்று யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். கரும சித்தன் என்றால் என்ன? கரும சித்தன் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன? நாம் ஏற்கனவே என்ன சொன்னோம்? தில்லை 3000 என்பது 2999 பேர் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் என்று சொன்னோம். அதில் சுத்த தேகம் பெற்ற கரும சித்தர் ஒருவர் என்று சொன்னோம். நமக்கு இறுதியாக கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஆன்மீகத்தில் இருக்கின்ற தேகம் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்று சொல்வார்கள். வள்ளல் பெருமானார் சுத்த பிரணவ ஞான தேகத்தை ஒரே நேரத்தில் அடைந்தவர். அது மட்டுமல்லாமல் சுத்த பிரணவ ஞான தேகத்துடன் மீண்டும் வெளிப்படுவோம் என்று சொன்னவர். அப்படிப்பட்ட தேகம் நமக்கு ஆண்டவனால் 3 தேகம் கொடுக்கப்பட்டுள்ளது. சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம். இதில் சுத்த தேகம் பெற்ற ஆன்மாக்களுக்கு கரும சித்தன் என்று பெயர். சுத்த தேகத்தை பற்றி ஒரு எளிமையான ஒரு விளக்கம் சொல்லணும்னா, இவர்களுடைய ரூபம் காரிய ரூபம். காரிய ரூபம் என்றால் கண்ணால் பார்க்கக்கூடியது, காரண ரூபம் என்றால் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் சுத்த தேகம் பெற்ற ஆன்மாக்களை காரிய ரூபம் என்று சொல்வார்கள். அந்த காரிய ரூபத்தை நாம் கண்களால் பார்க்கலாம். மேலும் அவர்களுடைய தேகம் பரதேகம், அவர்களுடைய உணர்வு பர உணர்ச்சி. காரிய ரூபம், பரதேகம், பர உணர்ச்சி, பர அறிவு, பரத்துவம், பொன் வண்ணம், 12 வயது பருவம், நரை, திரை, பிணி, மூப்பு, மலம், ஜலம், வியர்வை, ஆகாரம், நித்திரை, தாகம், நிழல் முதலியவை இந்த சுத்த தேகிகளுக்கு இருக்காது. ரோமம் வளர்ச்சி தாழ்ச்சி இல்லாது இருப்பார்கள். இது கரும சித்தரின் விவரம். ஆனால் கரும சித்தன் ஒரு கல்பத்தேகி. இந்த கரும சித்தரின் ஆயுட்காலம், அதாவது இந்த ஒரு கல்பத்தேகத்தின் ஆயுள் எவ்வளவு என்றால் 33 கோடியே 60 லட்சம் ஆண்டுகள். இதுதான் கரும சித்தரின் விவரம். அந்த கரும சித்தரின் உருவுதான் இப்போது குரு முகூர்த்தமாக சிதம்பரம் சபையில் வைத்து இருக்கின்றது என்றும், இப்போது சுத்த சன்மார்க்கத்தை விளக்கம் செய்ய வெளிப்பட போகின்றவர் ஞான சித்தர் என்றும் சொன்னார்கள். சுத்த சன்மார்க்க அன்பர்களின் கவனத்திற்கு இந்த வார்த்தை பெருமானார் பல இடங்களில் சொல்லியிருப்பார். இதுவரை நடந்தது கரும சித்தருடைய காலம், இனிமேல் நடப்பது ஞான சித்தருடைய காலம் என்று சொல்லியிருப்பார். அதனால் இந்த வார்த்தையை நாம் காதில் கவனமாக வாங்கி கொள்ள வேண்டும். இது தெரியாமல் சன்மார்க்க அன்பர்களும் சிலர், அது முக்கியமாக படித்த சன்மார்க்க அன்பர்களும் சிலர், நடராஜருக்கு தில்லையில் ஆடுவதற்கு இடுக்காக இடமில்லாமல் இருந்ததால் vallalar வடலூரில் சத்திய ஞான சபையை கட்டி நடராஜரை இங்கு ஆட செய்தார் என்று பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படி பேசுகின்ற ஆன்மாக்களை நினைத்தாலும் பார்த்தாலும் கேட்டாலும் எவ்வளவு பரிதாபமாக இருக்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஏனென்றால் சத்திய ஞான சபையில் திருநடனம் புரிய போகின்றவர் யார், அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வள்ளல் பெருமான் ரொம்ப ஆழமாக சொல்கிறாங்க. இதை நம்ம நுட்பமாக பார்த்தோன்னா சத்திய ஞான சபையில் திருநடனம் புரிய போகின்றவர் யார் என்று தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பெருமானார் சொல்றாங்க, இப்போது வருகிற நமது கடவுள் இதற்கு முன்பாக சமயங்கள், சாத்திரங்கள், புராணங்களில் வந்ததாக சொல்லுகின்ற பல வகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர், தேவர், அடியார், யோகி, ஞானி முதலானவர்களில் ஒருவருமல்ல. அதாவது என்ன சொல்றாரு, இதற்கு முன்னாடி இருந்த சமயங்கள், இதற்கு முன்னாடி இருந்த மதங்கள், இதற்கு முன்னாடி இருந்த மார்க்கங்கள், இதில் சொல்லப்பட்ட கடவுளர், மூர்த்தி, யோகி, ஞானி இவர்களில் ஒருவரும் அல்ல. அப்புறம் அவர் யார் தான் சத்திய ஞான சபையில் திருநடனம் புரிய போகின்றவர் என்றார். இப்படி சொல்லப்பட்ட எல்லா மூர்த்திகளும், எல்லா தேவர்களும், எல்லா கடவுளரும், எல்லா தலைவர்களும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும் தங்கள் தங்கள் அனுபவங்களை குறித்து எதிர்பார்க்கின்றபடி எழுந்தருளுகின்ற தனி தலைமை பெரும்பதி. அந்த பெரும்பதி இக்காலம் தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் அளவும் குறிக்கப்படாத அற்புத சித்தியெல்லாம் விளங்க யாமே அமர்ந்து விளையாடுகின்றோம் என்னும் திருக்குறிப்பை வெளிப்படுத்தி அருட்பெரும் ஜோதியராய் வீற்றிருக்கின்றார்.
ஆகலின் ஆண்டவர் திருநடனம் புரிகின்ற போது தொடங்கி வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்களாகிற் நீங்கள் கருதிய வண்ணம் பெற்று களிப்பு அடைவதுமின்றி இறந்தவர் உயிர் பெற்று எழுதல், மூப்பினர் இளமையை பெற்று நிற்றல் முதலிய பல வகை அற்புதங்களைக் கண்டு பெரும் களிப்பை அடைவீர்கள் என்று பெருமானார் சொல்கிறார். இப்பொழுது தெரிஞ்சிருக்கும், சத்திய ஞான சபையில் திருநடனம் புரிய போகின்றவர் தனி தலைமை பெரும் பதியாகிய இயற்கை உண்மை கடவுளான arutperunjothi ஆண்டவர் என்பது நமது சித்தத்திற்கும் நமது புத்திக்கும் இப்போது தெளிவாயிருக்கும். ஏன் முக்கியமாக இந்த மூவர்களும் ஐவராதிகளும் மற்ற கடவுளர்களும் இத்தனை ஊழி காலமாக உண்மை கடவுளை மறைக்கிறார்கள்? இவர்கள்தான் இப்படி மறைத்தார்கள் என்றால் இந்த மூவர்களுக்கு ஏவல் செய்த இந்த சித்தர்களும் இதனால் வரை உண்மை கடவுளை நம்மிடம் மறைத்து விட்டார்களே என்று வள்ளல் பெருமான் வருத்தப்பட்டு இந்த சித்தர்களை பற்றி எழுதுகிறார். இதுகாரும் தெய்வத்தின் உண்மையை தெரிய ஒட்டாது அசுத்த மாயாக்காரிகளாகிய sithargal மறைத்து விட்டார்கள் என்கிறார். ஆனால் ஆதியிலே இதை மறைத்தவன் ஒரு வல்லவன். அவன் மறைத்ததை இதுவரைக்கும் ஒருவரும் கண்டபாடில்லை. அவன் பூட்டிய அந்த பூட்டை ஒருவரும் திறக்கவில்லை. இதுவரைக்கும் அப்படிப்பட்டவன் பூட்டிய பூட்டை உடைக்க ஒருவரும் வரவில்லை என்கிறார் பெருமானார். ஏன் இப்படி இந்த கடவுளர்கள் அனைவரும் உண்மை கடவுளை மறைக்க துடிக்கிறார்கள், இன்னும் துடித்து கொண்டு இருக்கிறார்கள்? முக்கியமா சனாதன தர்மம். சனாதன தர்மம் என்றால் அழிவே இல்லாத அறம் என்று பொருள். பல்வேறு காலமாக இருக்கும் இந்த சனாதன தர்மம் கூட உண்மை கடவுளை இதனால் வரை காட்டாமல் இந்த மூவர்களையே போற்றி புகழ்ந்து கொண்டு இருக்கிறது. மகாவிஷ்ணுவிற்கும் ஈஸ்வரனுக்கும் ஒவ்வொரு நாளும் பல கோடி ரூபாயில் அர்ச்சனையும் அபிஷேகமும் நடக்கிறது. ஆனால் இந்த ஊமை ஆன்மாக்கள் நம்மை கடவுள் என்று சுற்றி சுற்றி வருகிறார்களே, இயற்கை உண்மை கடவுளுக்கு ஊழி ஊழி காலமாக ஒரு கட்டி கற்பூரம் கொளுத்தக்கூட ஒரு ஆள் இல்லையே என்று ஏன் இவர்களின் மனம் வருந்தவில்லை? ஏன் வருந்தவில்லை என்றால் எப்படி வருந்தும்? தன்னை கடவுளாக காட்ட சமய மதத்தை தோற்றுவித்தவர்களே இவர்கள்தானே. சரி, நம்மை விட்டு விடுவோம், நமக்கு போதுமான அறிவு இல்லை என்று வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை என்று பாடி உங்களையே சுற்றி சுற்றி வந்த thirumoolar க்கும் பராபரம் ஒன்றே தெய்வம் என்ற ஆட்சி பாடிய சித்தர்களுக்கும் இப்பிறவியில் நான் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினை இங்கனம் வந்து மூண்டதுவோ என்று பாடிய பட்டினத்தாருக்கும் இன்னும் எத்தனையோ இப்படி அறிவு பெற்ற ஆன்மாக்களுக்கு மட்டுமாவது நாங்கள் உண்மை கடவுள் இல்லை, தனித்தலைமை பெரும்பதியாக arutperunjothi ஆண்டவர் இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லி இருக்கலாமே. vallalar வந்துதான் உண்மை கடவுள் ஒருவர் உண்டென்றும் அவர் arutperunjothi ஆண்டவர் என்றும் நமக்கு சொல்ல வேண்டிய என்ன அவசியம் இருக்கிறது?
அவர் அப்படி சொல்லவில்லை என்றால் இந்த ஆன்மாக்களின் நிலைமை என்னாவது? நாம் இதுநாள் வரை நினைத்து கொண்டு இருந்தது போல் பிரம்மன் என்பவன் ஒருவன், விஷ்ணு என்பவன் ஒருவன், ஈசன் என்பவன் ஒருவன் என்பது கிடையாது. வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்கிறார், இவர்களின் அண்டங்களே ஓராயிரம் கோடிகள் இருக்கிறது. ஒவ்வொரு அண்டங்களிலும் பல ஆயிரம் கோடி பிரம்மாக்களும் விஷ்ணுக்களும் ஈசன்களும் சிவபெருமான்களும் இருக்கிறார் என்கிறார். பெருமானார் ஒரு பாடலில் சொல்கிறார், ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா, அவற்றின் ஓராயிரம் கோடி மாலண்டம் அரணண்டம் உற்ற கோடா கோடியே திருகளறு பல கோடி ஈசனண்டம் சதா சிவ அண்டம் எண்ணிறைந்த திகழ்கின்ற மற்றைய பெரும் சக்தி சத்தர்தம் சீரண்டம் என் புகழ்வேன். உருவும் இவ்வண்டங்கள் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடு நின்று நடனமிடும் ஒரு பெரும் கருணை அரசே என்று பாடுகிறார் வள்ளல் பெருமானார். இதுநாள் வரை இப்படி ஒரு இயற்கை உண்மை கடவுள் உள்ளார் என்று நமக்கு தெரியாமல் போனது. வள்ளல் பெருமானின் உயரிய உயிர் இரக்கத்தால் உண்மை கடவுளை அறிந்து கொண்டோம். அக்கடவுளின் அருளை பெற ஜீவகாருண்யமே முக்கிய சாதனம் என்பதையும் அறிந்து கொண்டோம். ஆனால் இதற்கு மேலும் உண்மை கடவுளை நமக்கு மறைத்த பொய்க் கடவுள்கள் நம்மை அதிர்ஷ்டிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடவுளரின் மறைப்பை கடிந்தவருக்கே இன்பம் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். இந்த பத பிராப்தியில் இருக்கும் கடவுளை இனிமேலும் நாம் நம்பினால் நாமெல்லாம் மாண்டு விடுவோம். ஏனென்றால் சில காலத்திற்கு பிறகு இந்த கடவுளர்களும் மாண்டு விடுவார்கள். இனிமேலும் நாம் இறந்து இறந்து வீண் போகாமல் மாண்டு போகாமல் இருக்க வேண்டுமென்றால் அதற்கு arutperunjothi ஆண்டவரால் மட்டுமே ஆன்மாக்களாகி நமக்கு உதவி செய்ய முடியும். இதை பெருமானார் அருட்பெரும் ஜோதி அகவலில் சொல்கிறார். மாண்டு உழலா வகை வந்து இளம் காலையே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெரும் ஜோதி என்று பாடுகிறார். சிலர் சொல்வார்கள், நாம் மரணமில்லா பெருவாழ்வை நோக்கியும் arutperunjothi ஆண்டவரை நோக்கியும் செல்வதற்கு இந்த மூவர்களும் ஐவராதிகளும் மற்ற கடவுளர்களும் நமக்கு ஓடி ஓடி வந்து உதவுவார்கள் என்று சொல்லுவார்கள். அவர்கள் உதவ மாட்டார்கள். அதற்கு மாறாக நமக்கு அவர்கள் இடர் செய்வார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் பல இடங்களில் சொல்வார், இடர் செய்யாத ஒரே தெய்வம் அருட்பெரும் ஜோதி என்று. மற்ற தெய்வங்கள் நமக்கு இடர் செய்யும். காரணம், மற்ற தெய்வங்கள் யாரும் ஆண்டவன் அல்ல, நம்மை போன்ற ஆன்மாக்கள் என்பதை நாம் புரிஞ்சிக்கணும். பெருமானார் சொல்வார் அருட்பெரும் ஜோதி அகவலில், இகத்தினும் பரத்தினும் எனக்கு இடர் சாராது, அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த மெய்த்துணையே என்று பாடுவார். இந்த இகத்தில் இப்போது வாழ்கின்ற இந்த பூமியில் இடர் வருவதை விட்டுவிடுவோம். Vallalarக்கு பரத்திலே இடர் வரும் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம் என்பதையும் நம்ம புரிஞ்சிக்கணும். மேலும் சுத்த சன்மார்க்கத்தில் ஒரு ஆன்மா ஒழுங்காக பயணிக்கிறது என்றால் எல்லா கடவுளர்களின் பார்வை அவர்கள் மீது சுத்த சன்மார்க்கத்தில் ஒழுங்காக பயணிக்கின்ற ஆன்மாக்கள் மீது இருக்கும் என்பதையும் நம்ம ஆழமாக விளங்கிக்கணும். ஏன் இவ்வளவு உண்மைகளும் இவ்வளவு காலம் வெளிவராமல் இப்போது வருகிறது என்றால் இதுவே சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலம். இதற்கு முன்பால் நடந்த கர்ம சித்தரின் காலத்திலும் சரி, மற்ற காலத்திலும் சரி, இதுதான் வகுப்பு, இதுதான் ஸ்டாண்டர்ட், இதுதான் வாழ்வியல் முறை என்று இவர்கள் கற்பித்ததால் நாமெல்லாம் மாண்டு போக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்கிறார், மரணம் என்பது இயற்கை அல்ல, செயற்கை என்கிறார். தப்பாலே ஜகத்தவர் சாகவே துணிந்தர் என்று பாடுகிறார். சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்திலும் இயற்கை உண்மை கடவுளை பற்றி அறிந்த காலத்திலும் இப்போது நாம் மனித தேகத்தில் இருப்பதே நாம் செய்த மிகப்பெரிய புண்ணியம், நாம் அடைந்த மிகப்பெரிய லாபம். பெருமானார் சொல்கிறார், ஆண்டவர் வரும் காலத்தில் ஜீவர்களாகிய நாம் ஜீவகாருண்ய முயற்சியிலாவது இருக்க வேண்டும் என்கிறார். அதனால் நாம் பல்வேறு பிறவிகளாகவும் யுகங்களாகவும் செய்த புண்ணிய பலத்தின் விளைவே சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் நாமெல்லாம் மனித தேகத்தில் வந்துள்ளோம் என்பதுதான். உலகத்தில் மனித பிறப்பை பெற்று கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோதே விரைந்து அறிந்து அடைய வேண்டும் என்கிறார். இந்த உண்மைகளெல்லாம் வெளியிட்டால் மூவர்களோ ஐவராதிகளோ மற்றவர்களோ அல்லது அவருடைய பின்பற்றாளர்கள் ஃபாலோவர்ஸ்களோ நமக்கு ஏதேனும் இடர் செய்வார்களோ என்றால் தாராளமாக செய்யலாம். ஏனென்றால் எனக்கென்று ஒன்றும் கிடையாது. ஆனால் அது எது நடந்தாலும் பெருமானாரின் பார்வைக்கு உட்பட்டும் arutperunjothi ஆண்டவரின் பார்வைக்கு உட்பட்டுதான் நடக்கும் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். மேலும் அப்படி நடந்தாலும் நாம் எழுந்திருக்கும் போது ஆண்டவரின் அருகாமையில் தான் இருப்போம் என்பது அவர்களுக்கு தெரிந்தது. அதனால் இந்த ஆன்மாக்களுக்கு இயற்கை உண்மை கடவுளை கொண்டு சேர்க்கும் வரை நாங்கள் யாரும் ஓயப்போவது இல்லை. என்றைக்கு சாதி சமய மத உணர்ச்சி சாகுதோ அன்றைக்கு இந்த ஆன்மாக்களுக்கு நான் யார் என்ற கேள்வி வரும். அப்போது நான் சிற்றணு வடிவினன், ஆனால் கோடி சூரிய பிரகாசம் உடையவன் என்ற ஞானம் எழும். அந்த ஞானம் எழும் வரை பல ஆச்சரியமூட்டும் செய்திகளும் அதிர்ச்சி ஊட்டும் உண்மைகளும் வெளிவந்து கொண்டுதான் இருக்கும். ஆன்மாக்களை உண்மை கடவுளிடம் சேர்த்து பேரின்ப லாபமாகிய மரணமில்லா பெருவாழ்வை அடைய விடாமல் சிறுநெறி காட்டி குழப்பும் சமய மதங்களை கூண்டோடு ஒழிக்கும் வெடிமருந்தின் மிகப்பெரிய கிடங்குதான் vallalarஇன் சுத்த சன்மார்க்க கொள்கை. ஏனென்றால் சுத்த சன்மார்க்கம் ஒன்றே இனி எல்லா உலகத்திற்கும் வழங்கும். அதற்கு எவ்விதப்பட்ட தடைகளும் இல்லை. தடையற்ற பெருநெறி வழக்கம் இக்காலம் தொட்டு அளவிறந்த நெடுங்காலம் வரையிலும் வழங்கும். அதன் மேலும் அதன் மேலும் வழங்கும். பல வகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் ஜாதி பேதங்களும் ஆசார பேதங்களும் போய் suthasanmarga பெருநெறி ஒழுக்கம் ஒன்றே விளங்கும், அது கடவுள் சம்மதம். இந்த செய்தியை பார்த்து மகிழ்ந்த நமது ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். arutperunjothi arutperunjothi, தனிப்பெரும் கருணை arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக.